<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. உடை செல்வம் ஊண் ஒளி கல்வியென்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? அதாவது உடை அப்படின்னா நம்ம போட்டிருக்கோம்ல ட்ரெஸ், உடை, ஆடைகள். செல்வம் நம்முடைய பொருள், வாய்ப்பு, வசதிகள் எல்லாமே செல்வம். உணவு நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு. புகழ் நம்முடைய புகழ். கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்கள், அதாவது உடை, செல்வம், உணவு, புகழ், கல்வி, இந்த ஐந்து விஷயங்களும் யாரிடம் சேராமல் ஒதுங்குமா? சூதாட்டம் ஆடுகிறான் பாருங்க சூதாடிகள், அந்த சூதாடுபவனிடம் இந்த ஐந்து விஷயங்களும் சேராமல் ஒதுங்கி போய்விடுமா, அவனை விட்டு நீங்கி போய்விடும், அவனை விட்டு விலகி போயிடும். யார் ஒருத்தன் சூதாடுறானோ, அது சீட்டாட்டமாக இருக்கலாம் அல்லது ஆன்லைனில் விளையாடலாம், எந்த விளையாட்டாக இருந்தாலும் அந்த பணம் கட்டி விளையாடுறான் பாருங்க, சூதாட்டம், கேம்பிளிங் விளையாடுறான் பாருங்க, அவனிடம் என்ன ஆகாதான்? உடை, செல்வம், உணவு, புகழ், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்களும் சேராமல் ஒதுங்கிவிடும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.